Tiruppur மாவட்டம் பல்லடத்தில் 1.5 கோடி ரூபாய் செலவு செய்துதான் பேரூராட்சி தலைவர் ஆனேன் என்று திமுகவை சேர்ந்த சாமளாபுரம் பேரூராட்சி தலைவர் பேசிய ஆடியோ வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. கோவையில் முதலமைச்சர் மு.க. stalin திறந்து வைத்த அடுக்குமாடி குடியிருப்புகளை ஒதுக்காமல் இருப்பதால் தூய்மை பணியாளர்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அவர்களை சமரசம் செய்ய வந்த திமுக வார்டு செயலாளரிடம் அவர்கள் அடுக்கடுக்காக கேள்வி கேட்டதால் அவர் ஓட்டம் பிடித்தார். கோவை மாநகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் உக்கடம் CMC காலனியில் வசித்து வந்தனர். மேம்பால பணிக்காக அவர்களது வீடுகளை இடிக்க வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டது. அதே இடத்தில் குடியிருப்பு கட்டித் தருவதாக உறுதி கூறியதால் வீடுகளை அவர்கள் காலி செய்தனர். மொத்தம் 520 வீடுகள் கட்ட வேண்டும். முதற்கட்டமாக 222 வீடுகளே கட்டப்பட்டிருக்கின்றன. கடந்த ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி வீடியோ கான்பரன்ஸ் முறையில் தமிழக முதலமைச்சர் மு.க. stalin அவற்றை திறந்து வைத்தார். தூய்மை பணியாளர்களில் திமுகவை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க கட்சி நிர்வாகிகள் அழுத்தம் கொடுப்பதால் 5 மாதமாகியும் இன்னும் பயனாளிகளுக்கு அந்த வீடுகள் ஒதுக்கவில்லை. இந்த சூழலில் குலுக்கல் முறையில் வீடு ஒதுக்க முடிவு செய்யப்பட்டிருந்தது. திமுகவினர் தலையிட்டு குலுக்கலை நிறுத்தியுள்ளனர். இதை அறிந்த தூய்மை பணியாளர்கள் பூட்டை உடைத்து குடியிருப்புகளுக்குள் செல்ல முடிவெடுத்து குடியிருப்பு வளாகத்தில் திரண்டனர். தகவல் அறிந்த போலீசார் விரைந்து வந்து அவர்களை தடுத்தனர். தூய்மை பணியாளர்களை சமரசம் செய்ய திமுக வார்டு செயலாளர் ஆனந்தன் அங்கு வந்தார். அவர் கூறுகையில், அதிகாரிகளிடம் நான் தான் பேசினேன். 222 வீடுகளுக்கு 308 டோக்கன் போடுகிறார்கள். வெள்ளை டோக்கன் வந்தால் வீடு கிடையாது, நீல நிற டோக்கன் வந்தால் வீடு என கூறுகிறார்கள். இதை ஏற்க முடியுமா? 222 வீடுகளுக்கு 222 டோக்கன் போட்டால் போதும் என கூறியுள்ளேன் என்றார். அவரை அங்கிருந்தவர்கள் சூழ்ந்து, இந்த பிரச்சனைக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? எங்களுக்கு இங்கு வீடு இருக்கிறது, உங்களுக்கு இங்கு வீடு இல்லை, நீங்கள் ஏன் வருகிறீர்கள்? ஒரு வீடு இல்லாமல் தகர கொட்டகையில் வசிக்கிறோம். ஏற்கனவே வீடு வாங்கியவர்களுக்கு இரண்டாவது வீடு மூன்றாவது வீடு கேட்பது ஏன் என வாக்குவாதம் செய்தனர். இரு தரப்புக்கும் இடையே காரசாரமாக வாக்குவாதம் ஏற்பட்டு மோதிக்கொள்ளும் சூழல் உருவானது. இதையடுத்து ஆனந்தன் ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை காலி செய்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் இருந்து கேரளாவிற்கு லாரியில் கடத்திச் செல்லப்பட்ட 7525 லிட்டர் எரிசாராயம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் லாரியில் இருந்த 2 பேரையும் போலீசார் கைது செய்து இதை யாருக்காக எங்கே கடத்திச் செல்லப்பட்டது, கேரளாவில் இதை பெற்றுக்கொள்ள காத்திருந்த நபர்கள் யார் என்று அவர்களிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கடலூர் மாவட்டம் வேப்பூரில் வீடுகளுக்கே சென்று கருவின் பாலினம் கண்டறிந்து கூறும் கும்பலை போலீசார் கைது செய்துள்ளனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் பகுதியில் ஸ்கேன் இயந்திரம் மூலம் கருவில் உள்ள குழந்தையின் பாலினம் கண்டறிந்து கூறப்படுவதாக சுகாதாரத்துறையினருக்கு புகார் சென்றது. அதன் பேரில் சுகாதாரத்துறை மாவட்ட அலுவலர் கமலக்கண்ணன் தலைமையிலான அதிகாரிகள் வேப்பூரில் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது வேப்பூர் பேருந்து நிலையத்தில் சந்தேகத்திற்கு இடமாக நின்ற காரை போலீசார் சோதனை செய்தபோது பாலினம் கண்டறியும் கருவியுடன் 3 பேர் இருப்பது தெரியவந்தது. அவர்களை பிடித்து வேப்பூர் போலீசில் ஒப்படைத்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் ஆவட்டி அடுத்த மா புடையூரைச் சேர்ந்த தென்னரசு, திட்டக்குடி பெரியார் நகர் தீனதயாளன் மனைவி அஜிரபி, சேலம் மாவட்டம் குமாரபாளையம் ஜெயவேல் மனைவி எல்லம்மாள் என்பதும் பாலினம் கண்டறிய வேண்டியவர்கள் மொபைல் போனில் தொடர்பு கொண்டால் அவர்களின் வீட்டிற்கு சென்று இயந்திரம் மூலம் கருவில் உள்ள குழந்தையின் பாலினம் கண்டறிந்து கூறுவது தெரியவந்தது. போலீசார் வழக்கு பதிந்து அவர்களை கைது செய்துள்ளனர். அமலாக்கத்துறை சோதனையின் போது தாங்கள் நடத்தப்பட்ட விதம் சட்டவிரோதமானது, மனித தன்மையற்ற செயல் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் மார்ச் 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இந்த சோதனையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக உள்துறை செயலர், டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டன. டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர், டாஸ்மாக் தலைமை கணக்கு அதிகாரி உட்பட பெண் அதிகாரிகளும் பிரமாண மனு தாக்கல் செய்துள்ளனர். அதில் அமலாக்கத்துறை சோதனையின் போது நீண்ட நேரம் சட்டவிரோதமாக அடைத்து வைக்கப்பட்டோம், உடல் மற்றும் மன ரீதியாக துன்புறுத்தப்பட்டோம். காலையில் பணிக்கு வந்த எங்களை நள்ளிரவில் தான் வீட்டுக்கு அனுப்பினர். மறுநாள் விரைவாக வரும்படி கூறினர். இதன் காரணமாக 3 நாட்கள் தூக்கமின்றி பாதிக்கப்பட்டோம். பெண் ஊழியர்களின் பாதுகாப்பு குறித்து கவலைப்படாமல் நள்ளிரவில் வீட்டிற்கு அனுப்பினர். அதிகாரிகள் ஊழியர்களின் மொபைல் போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதன் காரணமாக குடும்பத்தினரிடம் தகவல் கூட சொல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. விசாரணையில் நேரடியாக ஈடுபடாத ஊழியர்களுக்கு இந்த சோதனையால் தேவையற்ற சிரமத்தை ஏற்படுத்தினர். விசாரணை என்ற போர்வையில் எந்த ஒரு ஊழியரும், குறிப்பாக பெண்கள், இது போன்ற ஒரு சோதனையை சந்திக்க வேண்டியது இல்லை. அமலாக்கத்துறையின் இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது. சட்டவிரோதமானது மட்டுமின்றி மனிதாபிமானமற்ற நடவடிக்கை. அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைக்காக மார்ச் 6ஆம் தேதி காலை 11:54 நுழைந்து 8ஆம் தேதி இரவு 11:46 வெளியேறியுள்ளனர். சோதனை தொடர்பாக 3 நாட்கள் சிசிடிவி காட்சிகளும் விவரங்களும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன என்று அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 1 லட்சம் கோடி ரூபாயில் டெல்லி பட்ஜெட்டை முதலமைச்சர் ரேகா குப்தா தாக்கல் செய்துள்ளார். கடந்த நிதியாண்டில் தாக்கல் செய்த பட்ஜெட்டை விட 31.5% கூடுதல் தொகையுடன் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.